பார்த்து பார்த்து போங்க, பார்த்து வேகமாக போயிருங்க. இல்லை கொடையில் நின்னுங்கப்பா, கொடையில் ஒன்று வாங்கி வச்சுருங்க. போங்க பாட்டி போங்க, பார்த்து போயிருங்க. ஒருத்தர் வந்து முதியோர்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. இன்னொரு அக்கா என்ன சொன்னாங்கன்னா, சரிப்பா முதியோர்களுக்கு மட்டும் தான் குளிருமா, எல்லாருக்கும் தானே குளிரும் அப்படின்ட்டு அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு மனசு இறக்கி, ஆமாம் கண்டிப்பாக செய்ய.
எல்லாருக்குமே தான். சின்ன பிள்ளைங்க ரொம்ப கஷ்டம்.
சரிங்க.
இங்க மொத்தம் உங்களை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க?
100 பேர்
இருப்பாங்களா? வேற யாரும் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உதவி பண்ண சொல்லி போர்வை கொடுக்க சொல்லி சொன்னாங்கன்னா நாங்க கண்டிப்பா கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம்.
கொடுங்க. சரி.
ஒரு வாரமா மழை காத்துல கிடக்குறோங்கம்மா. போர்வை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மழை காத்துக்கு நீங்க இதை உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப கஷ்டத்துல வந்து நாங்கள் மழையில கிடக்கிறதுனால போர்வை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரி, என்ன பண்ணி அவங்க அக்கா லாஸ்ட்டில் எனக்கு மிச்சம் தந்துட்டு போகிறாங்க. அங்கே லாஸ்ட்டில் நின்னுங்க ரெண்டு பேரும். அக்கா ரெண்டு பேரும் நின்னுங்க, கோச்சிக்காதீங்க, லாஸ்ட்டில் இருந்தால் தந்துட்டு போயிடுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 25 முதியோர்களுக்கு வந்து போர்வை கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த நித்யா அர்ஜுன். அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு 25 முதியோர்களுக்கு வந்து இன்னைக்கு போர்வை கொடுக்குறாங்க. நித்யா அர்ஜுன் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் வந்து நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4-5 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. விடாத மழை பெஞ்சிருக்கு இரவு பகலாக. அதோட வந்து புயல் வேறு உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வங்கக்கடலில் புயல் உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா இரவு பகலாக கொஞ்சம் கூட ஒரு சூரிய வெளிச்சம் கூட இல்லாமல் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், வாசல் பூரா தண்ணி தான், மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நிமிஷம் கூட நிறுத்தலை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பார்த்து இந்த குளிர் டயத்தில் வந்து வயசான முதியோர்களுக்கு ஒரு 25 பேருக்கு நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த நித்யா அர்ஜுன் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 25 முதியோர்களுக்கு வந்து இந்த குளிர் காலத்துக்கு வந்து போர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். 25 பேருக்கு போரை கொடுக்குறீங்க. இந்த போரை போத்துற போதெல்லாம் 25 தாத்தா பாட்டி இவங்களுக்கெல்லாம் அந்த போத்திக்கிற டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட யாபகம் தான் வரும். அவங்க குளிருக்கு போத்திக்கிற டைமெல்லாம் அந்த எங்கேயோ இருந்து மகராஜா மகராஜி இதை கொடுத்துருக்காங்களே, நம்ம அந்த குளிர் டயத்துக்கு போத்திருக்கோமே இந்த எண்ணம் தான் வரும். அவங்க வாயார வாழ்த்தலனா அவங்க மனசு வாழ்த்திக்கிட்டே தான் இருக்கும். இந்த வாழ்த்துக்கெல்லாம் வந்து உங்களுக்கு தான் சேரும். இந்த வாழ்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா.
வாங்க இப்போ எல்லாம் அடுக்கி கட்டிடலாம்.
ஆனந்தி, நான் சாக்கு எடுத்துகிட்டு வரேன். அடுக்குங்க.
சரி வா. சரி
சரி, என் ஸ்கூல் போகல அன்னைக்கு?
லீவு பெரியப்பா.
என்ன லீவு? ஆ, ஜாலி தான்டா, மழை வந்தாலும் ஜாலி தான் உங்களுக்கு.
மழை பெய்யுதுன்னு லீவ் விட்டுருக்காங்க.
ஏன்னா
மழை பெஞ்சாலே உங்களுக்கு தான் ஜான்சி அடிச்சு. கனி,
ஏன் ஸ்கூல் போகல?
மழைனால ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
லீவ் விட்டாங்களா? நாங்கள் படிக்கிறப்ப லீவ் இல்லை, உங்களுக்கு தான் அடிக்கடி லீவ் வந்துக்கிட்டு இருக்கு இப்போ.
ஆமா, எக்ஸாம் டைம் வேற.
ஐயோ அப்பாடா.
சரி, உங்களை போர்வை மல்லிகை கொடுக்குற.
எவ்வளோ பெரிய மூட்டை வெயிட்டாக நான் தூக்கி கொண்டு வந்தாலும் வண்டியில் வந்து வாபரியப்பா நான் பிடிக்கிறேன்னு பரட்டுறாம்பி. அதில் ஒரு ஆர்வமாக இருக்காம்பி அவன். அதை சும்மா சொல்லக்கூடாது.
அதான்
ஆ
அவ்வளோதான்.
வண்டியில் ஏற்றி கொண்டு கொடுத்துடலாம். ஆனதே
இது நல்லா வெயிட்டாக தான் இருக்கேன்.
வெயிட் எப்படி இருக்கு?
வெயிட்டாக தான் இருக்கு. அப்படியே குறுக்க சீட்டில் வச்சுருவோமா?
தள்ளி உள்ள தள்ளி விட்டேன் அப்படியே.
இங்கே பாருங்க, பெட்ஷீட் கொடுக்க போகிறோம். மழை பாருங்க எந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. செமையாக அடிச்சுக்கிட்டு இருக்க மழை. அப்பா பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்க மழை. இரவு பகலாக தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கப்பா மழை நிற்காம.
அடி எப்படின்னா
அப்படியே சரியான அடி, என்ன தவளை அடிக்கிற மாதிரிலாம் அடிக்குது கண்ணாடியில்.
வேறு வெளியில்.
இங்கே பாருங்க என்ன மாதிரி இருக்கு பாருங்க மழை. செமையாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பா தார் ரோடு பூரா வெறும் தண்ணி தம்பி, பாந்து ஓடிக்கிட்டு இருக்காப்பா தண்ணி. நம்மளும் கிளம்பி ஒரு 10-12 கிலோமீட்டர் வந்திருப்போமா?
அது
12 கிலோமீட்டர் வந்திருப்போம் அப்புறம் குறைஞ்சபட்சம். நான் அங்கேருந்தே விடலையே மழை. இங்கே அங்கே நம்ம ஏரியாவோட இந்த பக்கம் அதிகமாக பெய்யுது தம்பி.
ஆமாம்.
ஸ்பீடு அதிகமாக இருக்க மழை இங்கெல்லாம் கடுமையாக இருக்க மழை இங்கெல்லாம். பாருங்க எப்போ எந்த அளவுக்கு மழை அடிக்குது பாருங்க. நான் தான் ஐயா அழைச்சிட்டு வந்தேன். அது வரைக்கும் அதுக்கு
வாங்க வாங்க வாங்க. கொடை தான் கையில் வச்சுருந்தா வச்சுங்க. கொடை இருந்துச்சுன்னா.
கொடை இருந்தா கையில் வச்சுக்கோமா நினையாம. தம்பி இந்த கொடையோட கொஞ்சம் நீங்க ஓரமா நின்னுங்கடா.
ஐயோ குடலே.
ஆனந்தி, இந்த பாட்டி இப்போ மலைக்கு வந்துட்டாங்க, ரொம்ப முடியாத பாட்டி, ஒன்று கொடுத்து விட்டு ஃபஸ்ட்டு.
பேசிக்கிட்டியா?
அப்புறம் கொடுத்து பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்து விட்டு பாட்டிக்கு மட்டும்
அவங்களுக்காக
கொடுத்து கொடுத்து விடு.
பாட்டி
பார்த்து பார்த்து போங்க, பார்த்து வேகமாக போயிருங்க. இல்லை கொடையில் நின்னுங்கப்பா, கொடையில் ஒன்று வாங்கி வச்சு நின்னுங்க. போங்க பாட்டி போங்க, பார்த்து போயிருங்க.
இன்னைக்கு உங்களுக்கு போர்வை கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த அர்ஜுன் நித்யா இவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து உங்க முதியோர்கள் வயசான தாத்தா பாட்டிக்கு வந்து ஒரு 25 பேருக்கு போர்வை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்தாங்க வாங்கிங்க.
மழை காலத்துக்கு போறது போற கொடுத்தவங்க நல்லா இருக்கும். போர்வை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நல்லா இருக்கு.
போர்வை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நன்றி இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நீங்கள் நின்னுங்க நின்னுங்க அக்கா, அவங்க வர சொல்ல வர சொல்ல.
ஐயப்ப முன்னேற்றம் நல்லா இருக்கும். மழை நேரத்தில் போர்வை கொடுத்துருக்காங்க, குடும்பமே நல்லா இருக்கும். மழை நேரத்தில் போர்வை கொடுத்தாங்க, போர்வை கொடுத்தாங்க.
சரி, என்ன பண்ணி அவங்க அக்கா லாஸ்ட்டில் எனக்கு மிச்சம் தந்துட்டு போகிறாங்க. அங்கே லாஸ்ட்டில் நின்னுங்க ரெண்டு பேரும். அக்கா ரெண்டு பேரும் நின்னுங்க, கோச்சிக்காதீங்க, லாஸ்ட்டில் இருந்தால் தந்துட்டு போயிடுறேன்.
தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஒரு வாரமா போகிற ஒருத்தவங்க நன்றி.
போர்வை கொடுத்தமைக்கு நன்றி.
ஐயா குளிர் எப்படிங்க இருக்கு?
ரொம்ப ஓவராக இருக்கு.
மழை எப்போலேருந்து பேசுங்க?
ஒரு வாரம் பெஞ்சிட்டு இருக்கு.
சரி பார்த்து போங்க. இந்த அந்த ஆத்தா பஸ் கொடுங்க. இது வாங்கிட்டாங்களா அவங்க? இன்னும் எத்தனை இருக்காங்க? இன்னும் எத்தனை இருக்கு? சரி, நாளையும் கொடுத்து விட்ரு. நான் வந்து கொடுத்துட்டு போகிறேன். வந்து நான் வந்து கொடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுங்க. நாங்கள்
ஒரு வாரமாக மழை காற்றுல கிடக்குறோங்கம்மா. போர்வை கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. இந்த மழை காற்றுக்கு நீங்கள் இதை உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப கஷ்டத்துல வந்து நாங்கள் மழையில கிடக்கிறதுனால போர்வை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இந்த அக்காவுக்கு, இந்த அக்காவுக்கு கொடு, இந்த அக்காவுக்கு, இந்த அக்காவுக்கு, இந்த அக்காவுக்கு, இந்த இருக்காங்க பாரு. ஆ இந்தோங்க வராங்க, இந்த அங்கே வராங்க பாரு, வயசானாக்கா வாங்கிட்டாங்களா? ஆ ஆ ஆ எத்தனை இருக்கு?
ஒரு வாரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த போற கொடுத்த குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கும்.
அக்கா எல்லாருக்குமே கொடுக்க சொல்ல எங்களுக்கு வந்து முதியோர்களுக்கு தான் 25 பேருக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்லி யாரும் உதவி பண்ணாங்கன்னா கண்டிப்பா கொடுப்போம்.
அக்கா யாரும் கோச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு யாராச்சும் உதவி பண்ண சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வந்து தர்றோம். அது என்ன காரணம்? இல்லை இல்லைக்கா, நம்ம ரங்கநாதபுரம் இருக்குல்ல, ரங்கநாதபுரம் தாங்க இருக்க. ரங்கநாதபுரத்துக்கு போனோம். ஃபர்ஸ்ட் 50 பேருக்கு கொடுத்தோம். 10 9 பேர் ஒரு 100 பேர் டிக்கெட்டுக்கு பத்தலை. அப்புறம் இந்த மாதிரி சொன்னோம். 100 அக்கா டக்குன்னு 100 பேர் கொடுக்க சொல்லிட்டாங்க. மிச்சம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி உங்களுக்கும் கொடுக்க சொன்னாங்கன்னா
இங்க மொத்தம் உங்களை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க?
100 பேர்
இருப்பாங்களா? வேற யாரும் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உதவி பண்ண சொல்லி போர்வை கொடுக்க சொல்லி சொன்னாங்கன்னா நாங்க கண்டிப்பா கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ரங்கநாதபுரத்துல அப்படிதான் ஒரு 50 முதியோர்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. அங்க 50 முதியோர்களுக்கு கொடுத்தா மத்தவங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு போர்வை இல்லையா போர்வை இல்லையான்னு கேட்டாங்க. அதை நம்ம வீடியோ பாக்குறவங்க பார்த்துட்டு லண்டன்ல இருந்து ஒரு அக்கா 100 பேருக்கு போர்வை கொடுத்து எல்லாருக்குமே கொடுக்க சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு யாரும் உதவி பண்ணாங்கன்னா கண்டிப்பா.
ஆனால் அவங்க ஒரு வார்த்தை கேட்டாங்க அந்த அக்கா, சரிப்பா ஒருத்தர் வந்து முதியோர்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. 100 அக்கா என்ன சொன்னாங்கன்னா, சரிப்பா முதியோர்களுக்கு மட்டும் தான் குளிருமா, எல்லாருக்கும் தானே குளிரும் அப்படின்ட்டு அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு மனசு இறக்கி, ஆமாம் கண்டிப்பாக செய்ய.
எல்லாருக்குமே சின்ன குழந்தைங்களாம் வச்சுக்கிட்டு தான் ரொம்ப சிரமப்பட்டு.
சரிக்கா சரிக்கா.
சரி.
சின்ன பிள்ளைங்க இல்லைப்பா. இல்லை இல்லை, ஒரே
சாப்பாடுங்கிறது சார் எல்லாருக்கும் கொடுக்கணும்.
அது கொடுப்பான். இல்லை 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 இல்லை, சாப்பாடெல்லாம் ஒன்று
அளவுக்கு தெம்பு இருந்தா
பாட்டி, மழை எப்போ எத்தனை நாள் பெஞ்சிட்டு இருக்குங்க?
ஒரு வாரமாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்களால் குளிர் தாங்க முடியலை, கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியலை. போர்வை கொடுத்தவங்களுக்கு நன்றி. இந்த குளிரில் கொண்டாந்து கொடுத்தீங்களே அம்புட்டும் நன்றி எங்களுக்கு.
இது ஒரு வாரம் ஒன்றரை வாரமாக விடாத மழை, ரவலும் பவலும் மழை, காற்று புயல் மாதிரி அடிக்குது. வெளியில் வர முடியலை. ஆடு மாடெல்லாம் ரொம்ப சேதமாக இருக்குது. மேய்ச்ச மேயும் கிடையாது. ரொம்ப சேதமாக இருக்குதுங்க எங்களுக்கு. இந்த நேரம் எங்களுக்கு குளிருக்கு போர்வை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
மாற்றுத்திறனாளி பையன் எழுந்திரிச்சு நடக்க கூட முடியாது. எழுந்திரிச்சு அதோட எழுந்திரிச்சு கொஞ்சம் வந்த போது தடுமாறி விழுந்து அடிபட்டு காலுக்கெல்லாம் நடக்க முடியாமல் படுத்து கிடக்கிறாப்புல. அந்த பையனுக்கு ஒரு போர்வை கூட இல்லை. அந்த பையனுக்கு இப்போ போர்வை கொடுத்துடலாம். எழுந்திரிச்சு கூட அந்த போர்வை வந்து எழுந்திரிச்சு கூட அந்த பையனால் வந்து வாங்க முடியாது. இங்கே வர தம்பி, இங்கே பாருங்களேன், காலெல்லாம்
எப்போ தம்பி நடந்தது? எத்தனை வருஷம்? 10 வருஷம் ஆச்சா?
காலெல்லாம் செருத்துட்டு தம்பி, ஒன்றும் இல்லை,
நடக்க முடியாது.
யூரின் மோஷன்லாம் படுத்த படுக்க.
பேச்சு மட்டும்தான் தம்பி இருக்குது. அந்த பையனுக்கு இப்போ போர்வை போத்தி விட்டுடலாம்ப்பா. வித்யா, நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த அர்ஜுன் வித்யா அவங்களுக்கெல்லாம் போர் வாங்கி கொடுத்துருக்காங்க. வயசானவங்களுக்கு தான் கொடுக்க சொன்னாங்க. இதில் நீங்கள் ஊனமுற்ற நீங்கள் கை கால் நடக்க முடியாது, எழுந்திரிச்சு நடக்க முடியாது, குளிர்லேயே கிடக்குறீங்கன்னு தான் உங்களுக்கும் ஒரு போர்வை கொடுக்குறேன். போத்தி வரேன், போத்தியாங்க ஐயா. தம்பி, இந்த மாதிரி இருக்குன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது எங்கள் வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது என்ன உதவி பண்ணாலும் அந்த உதவி வந்து கண்டிப்பாக செய்கிறோம். உங்களுக்கு என்ன தம்பி உதவி வேணும்?
அப்பா அம்மா முடியாமல் இருக்காங்க.
ஆ,
எனக்கு மருந்து மாத்திரைக்கே ரொம்ப சிரமமாக இருக்குங்க.
சரி சரி, கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணாங்கன்னா உங்களுக்கு மருந்து மாத்திரைக்கு ஆகிறது மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னாக்கா கண்டிப்பாக கொண்டு வந்து வாங்கி வந்து தரேன் ஐயா. இதான்
இதில் வச்சுக்கிட்டு தான் ரொம்ப வந்து இப்போ எங்கள் அக்கா பையன் வந்து சேர்த்து சப்பை கட்டி கொடுத்தான். இங்கே தான் அடுப்பு வச்சுட்டு சோறாக்கிட்டு இங்கே.
இதுதான் சின்ன ரூம் தான்.
இதுலேயும் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஏதோ ஒரு
பின்னாடி பில்லர் போட்டிருக்காங்க, அதை அப்படியே விட்டுட்டாங்க. இன்னும் கட்டல.
பாட்டி, இந்த நேரத்துல உங்களுக்கு போர்வை கொடுத்துருக்காம சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். குளிர் நடுக்க எங்களுக்கு தாங்கல. இதை விட இன்னும் எங்களுக்கு வேணுங்கிறது செய்யற, நீங்க செய்யுங்க. நன்றி. நல்லா
அந்த அம்மா கையெடுத்து கூட கும்பிட முடியல, வடவன் நடிக்கிட்டு இருக்கு.
ஆடுது. குளிர் நடுக்குது.
உங்களுக்கு தாங்க முடியல.
குடும்பம்
சரிங்கம்மா, வேற எதுவும் உதவி பண்ணாங்கன்னா கண்டிப்பா கொண்டு வந்து உங்களுக்கு செய்யறாங்கம்மா.
அடுத்தடுத்த உதவிகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ஊருக்கு வரமா வந்து செய்யறோம்மா.
25 போர்வை வந்து சிறப்பாக முதியோர்களுக்கு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த நித்யா அர்ஜுன். அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு 25 முதியோர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக போர்வை கொடுத்துருக்காங்க. நித்யா அர்ஜுன் அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வேண்டிக்கிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செஞ்சிருக்கேன், மறக்காம.